கொஞ்சம் சைலண்ட்.
அதாவது தலைவா மறந்துட்டேன், கண்டென்ட் சொல்லுங்க, நீங்க இன்னொரு சொல்லுங்க.
இல்லன்னா தயாரிப்பாளர் ராஜன் பேசும்போது நடுவுல குறுக்கிடுறீங்க, எழுந்து நின்னு. எதுக்காக, என்ன ஆவேசம்? இப்ப இருக்க நடிகர்கள் அப்படித்தானே பண்றாங்கன்னு அவர் சொல்றாரு.
தலைவா
தயாரிப்பாளர்கள் பணம் போட்டு எடுக்கிறாங்க, நடிகர்கள் கார் வாங்கி வீடு வாங்கி செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா தயாரிப்பாளர் பணம் போட்டவர் எடுக்க முடியாம நடு ரோட்ல நடந்து போறான்.
தலைவா அதெல்லாம் கிடையாது தலைவா, அப்படியெல்லாம் யாருமே போல தலைவா, ஓகேங்களா?
ஏய் கீழே
எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க, ஓகேங்களா? இப்ப ராஜன் சார் பொறுத்த வரைக்கும் அப்ப அந்த காலத்துல பார்த்திருப்பார் இல்லைங்களா?
கீழே இருக்கு தொல்கேட்.
ராஜன் சார் அந்த அந்த காலத்துடைய ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் பார்த்திருப்பாங்க. அவங்க சரி, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏதாவது நடந்து போயிருப்பாங்க, கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க இருந்திருப்பாங்க. அவங்க சொல்லி வந்து ராஜன் சார் வந்து இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இப்பெல்லாம் அப்படி யாரும் கிடையாது தலைவா. பாசிட்டிவ் தானே வாழ்க்கை, பாசிட்டிவா திங்க் பண்ணுவோமே. எல்லாமே அப்படிதான் தலைவரே. ஒரு நாள் ஒரு நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட்டு தூங்குற காலங்காத்தான் எந்திரிச்சாதான் ஆச்சு. இல்லைன்னா எந்திரிச்சிருவோம், காலைல அந்த வேலை செஞ்சிருவோம், செஞ்சுதான் நம்ம படுக்கிறோம். நம்ம செத்துருவோம்னா செத்துருவோம் தான். ஏன் பாசிட்டிவா பேசுங்களேன், சொல்லுங்க தலைவா.
இல்ல பணம் போட்டவங்க தானே வலிக்கும்.
சார், அவர் சொல்றது
அது
நீங்க பாசிட்டிவா பேசுனீங்க, பணம் போட்டவங்க தானே வலிக்கும்.
தவறுன்றீங்களா நீங்க?
பணம் போடாத உங்களுக்கு எல்லாம் எப்படி வலிக்கும்?
எப்படி வலிக்க அது அப்படி நீங்க சொல்றீங்கல்ல. எல்லாருக்கும் இப்ப எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. இப்ப ஒரு முதலாளி வந்து எங்கள்கிட்ட வந்து காசு கொடுத்துருக்காரு, அந்த வேலைக்கு நான் போகணும்னு நான் போறேன். இப்ப சில பேர் போகலைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நீங்க அந்த மாதிரி ஆட்கள் தான் தேடி போறீங்க, புரியுதுங்களா மேடம்? உழைக்கிற சினிமாக்காண்டி உழைக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க தலைவா, அவங்ககிட்ட போங்க. இதை நம்பி தானே எத்தனையோ ஒரு அதாவது வந்து ஒரு சில பேர் இப்ப என்னுடைய நண்பர்கள்லாம் இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு வந்து ஓடிடி வந்து அவ்வளவு வந்திருக்கு, ஆனா ஓடிடி அவ்வளவு வந்திருக்கு, படம் வந்து தேட்டர்ல ரிலீஸ் ஆனா நான் தேட்டர்ல தான் போய் பார்ப்பேன்னு சொல்லி எல்லாம் ஃப்ரெண்ட் இருக்காங்க.
ஆண்ட்ரூ கீழே இருக்கு ஆண்ட்ரூ.
நான் அப்படிதான் பார்ப்பேன். நான் இன்னைக்கு என் வீட்டுல வந்து எல்லா ஓடிடி இருக்கு, ஆனா நான் பாக்குறது வந்து எனக்கு இல்லம்மா தேட்டர்ல போய் பார்த்தா தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு தேட்டர்ல மாறு வேஷத்துல வந்து நான் படம் பார்த்துட்டு இருக்கேன். அதனால வந்து எல்லாரும் பாசிட்டிவ் தான் தலைவா வாழ்க்கை, பாசிட்டிவா திங்க் பண்ணுவோம், அவ்வளவுதான்.
சார், அப்ப ப்ரொடியூசர்லாம்
இப்ப
இல்ல பிரதர்,
தப்பு செய்யறாங்கன்னு சொல்றீங்களா நீங்க?
என்ன சார்?
ப்ரொடியூசர்ஸ் சின்ன சின்ன ஆக்டர்ஸ் மேல வந்து நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, பெரிய ஆக்டர்ஸ் மேல வைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்க குற்றச்சாட்டு பண்றீங்க சொல்றீங்களா?
ம் ம் சார் நான் ஏன் சார் சொல்ல போறேன்?
இல்ல, ஆக்சுவலி நீங்க ஸ்டேஜ்ல பேசும்போது நீ கோவப்பட்டு பேசுனீங்களே, ஆக்சுவலி எல்லா சின்ன சின்ன ஆக்டருக்காகவும் நீங்க பேசுற மாதிரி தான் இருந்தது.
ம் எல்லாருக்கும் நான் சப்போர்ட் பண்றேன். நடிகருக்கு, நடிகைக்கு, டெக்னீஷியன், டைரக்டர், ப்ரொடியூசர் எல்லாத்துக்காண்டி தான் நான் பேசுறேன் நான். இப்ப நான் சார் ராஜன் சார் வந்து என்னன்னு தெரியல, திடீர்னு வந்து அவர் ராஜன் சார் என்ன சொன்னாருன்னா, நீங்க மியூசிக் பண்ண போயிருங்க, நீங்க நடிக்க போயிருங்க, வந்து படம் எடுக்க மட்டும் வராதீங்க, படம் எடுக்கிறது அவ்வளவு கஷ்டம் அப்படின்னு, நீங்க தயாரிக்காதீங்க அப்படி சொல்லும் போது இப்ப அவர் தயாரிச்சதானே எங்களுக்கு வேலை, உங்களுக்கு வேலை, சொல்லுங்க தலைவா.
இல்ல அவரு
அவர் சொல்ற சரி, ராஜன் சார் சொல்றது தவறா சரியா தவறா அது மட்டும் சொல்லுங்க.
எது அந்த அதாவது நான் அந்த வார்த்தை தப்பான வார்த்தை.
இல்ல அவர் மீன் பண்றது
ராஜன் சாரை பொறுத்த வரைக்கும் நான் தப்பா சொல்லுங்க, ராஜன் சார் சொன்னது அந்த ஒரு வார்த்தை தப்பு, அவ்வளவுதான்.
இல்ல, நடிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா சம்பளம் வாங்குறதுனால தான் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடியூசர் லாஸ் ஆகுறாங்கன்னு தான் மீன் பண்றாரு அவரு.
அப்ப இனிமே
சோ அப்படி பார்க்கும்போது சம்பளத்தை வந்து நீங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி குறைச்சிக்கலாமேன்னு கேக்குறாரு. அது எந்த வகையில தவறுன்னு சொல்றீங்க?
இல்ல சார், நான் ஒரு விஷயம் சொல்றேன். எனக்கு பெரிய ஆர்டிஸ்ட் என்ன சம்பளம் வாங்குறான்னு எனக்கு தெரியாது. நீங்க அதை பெரிய ஆர்டிஸ்ட தான் போய் கேட்கணும்.
புரியுதுங்களா? இப்ப எனக்கு ஒரு அமௌண்ட் வச்சு கொடுக்குறாங்க, இந்த அமௌண்ட் வச்சிருக்காங்க. எனக்கு ப்ரொடியூசர் வந்து இந்த அமௌண்ட் பேசுறாங்க, எனக்கு அது கரெக்டா கொடுத்துட்றாங்க, எனக்கு எந்த குறையும் இல்லை. அது மட்டும் எல்லாத்துக்கும் குறை இல்லாம எல்லாத்துக்கும் நல்லா பாத்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ராஜன் சார் சொன்னது ஒரே ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தை தான் ஒரு சின்ன கஷ்டமா இருந்தது. படம் எடுக்க வராதீங்க. அப்புறம் படம் எடுக்க வரலாம் அப்ப நல்லா இருக்கு சார். நான் 20 வருஷம் கஷ்டப்பட்டிருக்கேன் சார். நான் எங்க சார் இதுக்கு எங்க எந்த வேலைக்கு சார் நான் போவேன்? நான் போக முடியாது. சினிமா தான், செத்தாலும் சினிமா தான் எனக்கு. அது அந்த ஒரு வார்த்தை தான் ராஜன் சார் வந்து சின்ன தப்பா சொல்லிட்டாரு. அதனாலதான் நான் என்ன அறியாம நான் எந்திரிச்சேன். நான்
அவர் எல்லா மேடையிலும் தானே சொல்லிட்டு இருக்காரு. இன்னைக்கு எதுக்காக கோவப்படணும்? இன்னைக்கு நீங்க நீங்க
எனக்கு அவர் போன மேடையில நான் போனதே இல்லை தலைவா. இப்ப நான் என்ன சொன்னேன், ராஜன் சார் போயிருக்காருன்னா நான் அந்த மேடைக்கு நான் வந்திருக்க மாட்டேன். நான் இப்பதான் நான் பார்த்தேன். எனக்கு நான் அப்பப்போ அவருடைய வீடியோ எல்லாம் பார்த்தேன், சில விஷயம் பேசுவார். ஆனா என்ன, அவரும் ஒரு தயாரிப்பாளர். ஏன்னா அவருக்கும் அதான் நீங்க சொன்ன மாதிரி காசு போடுறவங்க தான் அந்த வழி தெரியும் சொல்லுவாங்க, அவங்களுக்கும் தெரியும். ஆனா அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. சரி, ஏன் இந்த மாதிரி அவர் பாதிக்கப்படுறாரு, மித்தவங்க எல்லாம் பாதிக்கப்படுற மாதிரி சில வார்த்தைகள்லாம் பேசுறாரு. எனக்கு என்னடா இப்படி எல்லாம் பேசுறாங்கன்னா, இன்னைக்கு நான் உட்காந்துருக்கேன் மேடையில. ஆனா சார் வந்து என்ன சொன்னாருன்னா, படம் எடுக்க வராதீங்க, படம் எடுக்க வராதீங்கன்னு சொன்னா படம் எடுக்கிறனால எப்படிங்க எப்படி வாழ முடியும் தலைவா? எனக்கு வேற வேலை தெரியாது தலைவா. சினிமா தான் வேலை. நீங்க எனக்கு டைலாக் கொடுங்க நான் பேசுறேன், நடிக்க சொல்லுங்க நான் நடிச்சுறேன். ஆனா நீங்க தயாரிப்பாளர் தான் நம்ம பண்ண முடியும், நீங்க கேமரா தான் நடிக்க முடியும். ராஜன் சார் சொன்னது அல்ல, நான் சொல்றேன் ஒரே விஷயம், ராஜன் சார் வந்து கிரேட், எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
நீங்க
ஆனா பட் அந்த ஒரு வார்த்தை சொல்லும் போது எனக்கு கஷ்டமாயி போச்சு தலைவா.
இன்னைக்கு மேடையில உங்களுக்கு மைக் தர மறுத்துட்டாங்களே, ஏன்? நீங்க எழுந்து மைக்கை பிடிச்சி பேச வேண்டாம், இதுக்கான அடுத்தது நீங்க சொல்ல வேண்டாம், ஏன் அதை மறுக்கப்பட்டது?
இல்ல மெயின் மேட்டர்னு கேட்டீங்கன்னா டைம். ஏன்னா தேட்டர் வந்து 12 மணிக்குள்ள முடிச்சாகணும். அதனால வந்து எல்லாரும் ஏன் தினேஷ் மாஸ்டர் பேசல, நான் பேசல, ஹீரோனி பேசல, பெரிய பெரிய பெப்சி சிவா சார் பேசல, எல்லாரும் பெரிய பெரிய ஆட்கள் பேசாம நானும் பேசாது. இல்ல அது டைம் இல்ல, தேட்டருடைய டைம் இல்ல, அதான் மேட்டர், வேற ஒண்ணும் இல்ல.
பெரிய நடிகர்கள் தான் இந்த வேலை பாக்குறாங்கன்றீங்களா? பெரிய நடிகர்கள் தான் பணம் வாங்கிட்டு இந்த மாதிரிலாம் செய்யறாங்கன்றீங்களா?
யாரு நீங்க யாருன்னு எனக்கு தெரியும்.
சின்ன நடிகர்லாம் சரியா இருக்குன்றீங்களா?
ஏங்க எங்கிட்டு கோர்த்து எங்கிட்டு கோர்த்து வர்றீங்க நீங்க? ஏங்க போங்க
Okay okay sir.
தலைவா. என்ன தலைவா, பாருங்க தலைவா, ரொம்ப நன்றி தலைவா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாத்துங்க தலைவா, என் செல்லக்குட்டியெல்லாம் என் தங்கம் இருக்கலாம்.
Okay okay okay.
Okay, நல்லா போய் சாப்பிடுங்க தலைவா.
கையை பிடிடாடே, கையை பிடிக்க முடியலடா.